கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த என் பாரத மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் PS Bavesh. நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது வளர்ந்த இந்தியாவுக்கான எனது பங்களிப்பு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். உலக நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்தியா விண்ணில் பல அரிய சாதனைகளை செய்திருக்கிறது. விண்ணில் சாதித்த நம்மால் மண்ணில் சாதிக்க முடியாதா? நிச்சயம் முடியும். நம் தாய்நாட்டின் பொருளாதாரம் வலுப்பெற நாம் அனைவரும் சுதேசி பொருட்களையே பயன்படுத்த வேண்டும். சுதேசி என்றால் ஒவ்வொரு வெளிநாட்டு பொருட்களையும் புறக்கணிக்க வேண்டிய அவசியமில்லை. நம் நாட்டில் இல்லாத மற்றும் கிடைக்காத தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலாம். நாம் அனைவரும் பயன்படுத்துகின்ற பொருட்கள் முழுவதும் இந்திய பொருட்களாக இருக்குமாறு பார்த்து கொண்டால் அதுதான் இந்திய பொருளாதார வளர்ச்சியை தீர்மானிக்கும் என்பதை உணர்வோம். இந்தியாவில் உற்பத்தி செய், வெளிநாட்டில் விற்பனை செய் என்ற தாரக மந்திரத்தை உருவாக்க வேண்டும். உலகத்திற்கு தேவையான பொருட்களை இந்தியாவிலேயே தயாரித்து ஏற்றுமதி செய்ய வேண்டும். இந்திய தேசத்தின் மக்கள் தொகை சுமார் 125 கோடி. ஒவ்வொரு இந்தியரும் ஒரு நாளைக்கு 1 ரூபாய்க்கு பயன்படுத்தக்கூடிய வெளிநாட்டு பொருட்களை இந்திய பொருட்களாக மாற்றி பயன்படுத்தினால் வருடத்திற்கு சுமார் 45,000 கோடிக்கு வியாபாரம் நடக்கும். ஒவ்வொரு இந்தியரும் ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பயன்படுத்தக்கூடிய வெளிநாட்டு பொருட்களை இந்திய பொருட்களாக மாற்றி பயன்படுத்தினால் வருடத்திற்கு சுமார் 45 லட்சம் கோடிக்கு வியாபாரம் நடக்கும். இதை அனைவரும் பின்பற்றினால் ரூபாயின் மதிப்பு நிச்சயம் டாலர் மதிப்பிற்கு சமமாகும். 8 வயது பள்ளி சிறுவனாகிய நான் நம் நாட்டு அரசியல் தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். பாரத தேசம் முழுவதும் புரையோடி போயிருக்கும் ஊழலை ஒழித்து தேசத்தை முன்னேற்ற ஏவுகணை நாயகன் கலாமின் திட்டங்களை உடனே செயல்படுத்துமாறு இருக்கரம் கூப்பி வேண்டுகிறேன். கலாமின் 89வது பிறந்த நாளில் நான் எடுக்கும் உறுதிமொழிகள் இதோ. என் அன்றாட தேவைக்கு சுதேசி பொருட்களை வாங்கி தாய்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த பாடுபடுவேன். என் பெற்றோர்கள், நண்பர்களிடத்தில் சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். அலைநகரில் பிறந்து பாரத தலைநகரில் சுட வீசிய அப்துல் கலாமின் கருத்துக்களை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்ப்பேன். வாருங்கள், வளர்ந்த இந்தியாவை இணைந்து உருவாக்குவோம். வாழ்க பாரதம், வாழ்க கலாமின் புகழ். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.